அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு பதிவில் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவு ஆடி பூரம். ஆண்டாள் அருளிய ஆடிப்பூரத்தை பற்றி ஒரு விளக்கமான பதிவு. ஆழ்வார்கள் வரிசையை அலங்கரித்து பெண் இனத்தோட பெருமையை உலகத்துக்கு உணர்த்தியவர்தான் ஆண்டாள். அந்த ஆண்டாள் தோன்றிய தினம்தான் ஆடிப்பூரம். ஆடி மாசத்துல வர பூர நட்சத்திர நாளைத்தான் நம்ம ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவோம். அன்னைய தினத்தை ஆண்டாள் ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆண்டாளோட பிறந்த நாளாகும் ஆடிப்பூரம். என்னதான் ஆடி மாசத்துல அனைத்து அம்மன் கோவில்களிலும் விழாக்கோலம் கட்டியிருந்தாலுமே பெருமாள் கோவில்களிலும் சூடித்தந்த சுடற்கொடியாக ஆண்டாளுக்கு சிறப்பு வழிபாடுகளும் தேரோட்டமும் நடைபெறுவதே வழக்கம். அதை முன்னிறுத்தி ஆண்டாளுக்காக இந்த நாள் அர்ப்பணிக்கப்பட்டு உள்ளது. அதனால்தான் ஆண்டாள் அருளிய ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாசமும் பூர நட்சத்திரம் வந்தாலுமே ஆடியில் வரும் பூரம் ஆண்டாள் அவதரித்ததனால் மிகவும் விசேஷமானது இந்த ஆடிப்பூரம். விஷ்ணுவோட பக்தியாக வாழ்ந்து சகலமும் அவனே என அவனுடன் ஐக்கியமானவர்தான் ஆண்டாள். ஆழ்வார்கள் வரிசையை அலங்கரித்து பெண் இனத்தோட பெருமையை உலகுக்கு உணர்த்தியவரே இந்த ஆண்டாள். அதனால்தான் அவர் தோன்றிய தினத்தை ஆடிப்பூரம் என்று மிக விசேஷமாக நாம் அனைவரும் கொண்டாடுகின்றோம். விஷ்ணுவோட பாதம் பற்றி அவரோட புகழ பாடிய அடியவர்கள் ஆழ்வார்கள் அப்படின்னு போற்றப்பட்டார்கள். அப்படிப்பட்ட பன்னிரண்டு ஆழ்வார்கள் தமிழ் மொழியில் இறைவனை போற்றி பாடிய பாடல்களே நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏழாவது நூற்றாண்டுல, அதாவது கலியுகம் பிறந்து தொண்ணூத்தி எட்டாவது நல வருடத்தின் ஆடி மாதம் வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமையும் பூர நட்சத்திரமும் கூடிய நன்னாளில்தான் அவதரித்தார் ஆண்டாள். பெரியாழ்வார் எனும் விஷ்ணு சித்தரால் மகாலட்சுமியின் அம்சமாக நந்தவன பூமியில் கண்டெடுக்கப்பட்ட அற்புத தெய்வீக மங்கை அவர். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றுதான் ஸ்ரீவில்லிபுத்தூர். அந்த இடத்துல பெருமாளோட அடியவரான விஷ்ணு சித்தர் உருவாக்கிய ஒரு நந்தவன தோட்டத்துல தான் துளசி செடி இருந்திருக்கு. அந்த துளசி செடியின் கீழே அழகான ஒரு பெண் குழந்தை கிடந்திருக்கு. அந்த குழந்தைய பின்னால பெரியாழ்வார் அப்படின்னு அழைக்கப்பட்ட விஷ்ணு சித்தர் எடுத்து கோதை அப்படின்ற ஒரு பெயரை வைத்து அழைச்சிருக்கார். சின்ன வயசுல இருந்தே கண்ணன் மீது அதீத காதல் கொண்டு எந்த நேரமும் அவர் நினைவாகவே அவரது பாக்களையே பாடியபடி வளர்ந்திருக்கிறார் கோதை. பெரியாழ்வார் தான் வழிபடும் அரங்கனுக்கு சூட்ட நந்தவனத்தில் பூக்கள்லாம் மலர்ந்திருக்கு. அந்த பூக்களை எடுத்து ஒரு மலர் மாலையை வந்து தொடுத்தி மாலையாக்கியிருக்கார். அதை அவர் அறியாமல் தான் நேசிக்கும் கண்ணனுக்கு அம்மாலை பொருத்தமானதுதானா என்று அறிய தன் கழுத்தில் சூடி அழகு பார்த்தாள் ஆண்டாள்.
ஒரு நாள் இதை கண்ட பெரியாழ்வார் மனம் வருந்தி தன் பெண் சூடிய மாலையையா கண்ணன் அணிந்தான் அப்படின்ற கவலையில வாடியிருக்காரு. அன்னைக்கு இரவே அவர் கனவுல கண்ணன் தோன்றி கோதை சூடிய மாலையே தனக்கு விருப்பமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் அன்னைக்கு முதல் சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் ஆனாள். ஒரு நாள் ஆண்டாளுக்கு திருமண ஏற்பாடுகள்லாம் செய்ய, ஆனால் ஆண்டாளோ நான் கண்ணனையே மணப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதன் பின் ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்ணனை மனதில் நினைத்து பாவை நோன்பு ஏற்று விரதம் இருக்க தொடங்கியிருக்கார் ஆண்டாள். பெரியாழ்வார் என்ன செய்வதென்று தெரியாமல் அரங்கனிடம் சென்று வேண்டியுள்ளார். அரங்கனோ திருமண கோலத்தில் உங்களது மகளை திருவரங்கம் கூட்டி வந்து சேர் அப்படின்னு சொல்லி அருளியிருக்கார். அதன்படி மேலதாளங்கள் முழங்க மகளை திருவரங்கம் அழைத்து சென்றுள்ளார் பெரியாழ்வார். ஸ்ரீரங்க கோவில் கருவறைக்குள் வலதுகாலை எடுத்து வைத்து நுழைந்த ஆண்டாளை அரங்கநாத பெருமாள் தனக்குள் ஐக்கியமாக கொண்டதாகவும் ஒரு வரலாறு. ஆடியில் அவதரித்த ஆண்டாள் பெருமாளை கணவனாக அடையும் உறுதியுடன் மார்கழியில் பாவை விரதம் இருந்து பாடிய பாடல்களே திருப்பாவை. இன்றும் திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் பாவை நோன்பை மார்கழி மாதத்தில் திருப்பாவையுடன் சேர்த்து எடுத்து வணங்கி ஆண்டாளை நாம் மனதார வழிபட்டால் திருமண பாக்கியம் கூடி வரும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த விசேஷமான ஆடிப்பூர நன்னாளில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் அம்மனுக்கு வளையல் அலங்காரம் செய்து அம்மனுக்கு வளையல் காப்பு செய்து வழிபாடு நடத்துவார்கள்.